வணக்கம். அதிகாரம் 57, வெருவந்த செய்யாமை. இதில் வெருவந்த அப்படின்னா அஞ்சி நடுங்கக்கூடிய, மக்கள் அஞ்சி நடுங்கக்கூடிய செயல்களை செய்யாமை அப்படின்ற மாதிரியான பொருள்படுவது. இந்த குறளில், அதாவது இந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய 10 குறள்களையும் திருவள்ளுவர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அதாவது மக்கள் அஞ்சி நடுங்கக்கூடிய செயல்களை செய்யாமல் எப்படி ஆட்சி நடத்த வேண்டும், அப்புறம் வந்து மன்னன் வந்து பாராமுகமாக இருக்காமல் இல்லாமல் இருக்கணும், அதாவது மக்கள் வந்து ஈஸியாக அணுகக்கூடிய மாதிரி இருக்கணும். அடுத்து வந்து அவன் செய்யக்கூடிய செயல்களால் மக்கள் அச்சம் கொள்ளக்கூடாது. ஸோ இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே வந்து கடைசியில் வந்து இப்படி இருப்பதால் என்ன பயன்கள் கிட்டும், என்ன தீமைகள் விளையும் அவருக்கு அப்படின்றத சொல்லி இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இந்த அதிகாரம் முழுமையாக 10 குறளில் திருவள்ளுவர் அவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். குறள் எண் 561. தக்காங்கு நாடி தலைச்செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒறுப்பது வேந்து. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். தக்காறு நாடி தலை செல்லா, தக்கவாறு ஆராய்ந்து, நாடினா ஆராய்ந்து, தலை செல்லா அத்தவற்றை அவர் திரும்பவும் செய்யாமல், வண்ணத்தால் அவ்விதத்தில், அதாவது பின்னும் பின்னொரு காலத்தில் அக்காரியத்தை செய்யாத வண்ணத்தில், ஒத்தாங்கு அப்படி பொருந்துமாறு, ஒறுப்பது அப்படின்னா தண்டிப்பவது, அதுவே வேந்து, அதுவே அரசன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு அந்த குறள்லேருந்து, தக்கவாறு ஆராய்ந்து ஒருவன் செய்தவற்றை, ஒரு தவறை, அந்த தவற்றை திரும்பவும் அவன் செய்யாத விதத்தில் பொருந்த தண்டனையை, பொருந்துமாறு தண்டனையை வழங்குபவனே, அவனுக்கு வழங்குபவனே ஒரு சிறந்த அரசன் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க அந்த குறள் மூலமாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: செய்த குற்றத்தை தக்கவாறு ஆராய்ந்து மீண்டும் அக்காரியத்தை செய்யாமற் பொருட்டு அந்த குற்றத்திற்கு பொருந்துமாறு தண்டனை தருபவனே நல்ல அரசனாவான். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.